அன்பு உள்ளங்களே, அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி கோயில்களில் முதல் பாகத்தில் சிவன் விஷ் சிவன் விநாயகர் முருகன் பற்றி போட்டிருந்தேன். இப்போ பெருமாள் பற்றி போடுறேன். புதுச்சேரி கோயில்கள் பாகம் ரெண்டு. இது கா புதுச்சேரியில் மகாத்மா காந்தி வீதியில் இருக்குது. இது முன்னாள் முன்னாளில் இது நரசிங்க பெருமாள் கோயில்னு அழைப்பு இருந்திருக்குது. இப்போ ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில்னு பேரா இருக்கு. பழைய வேதபுரீஸ் கோயிலை எட்டு ஏழு ஆயிரத்தி எண்ணூ ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டுல பிரெஞ்சுக்காரர்கள் இடிக்க போனாங்க. எவ்வளவோ போராடினாங்க தமிழ் மக்கள், ஆனா கேட்கல. அவங்க இடிக்கவும் அந்த சிவ உள்ள இருக்க மூர்த்தங்களையாவது காப்பாற்றுவோம் அப்படின்னு நினைச்சு மக்கள் எல்லாம் யோசிச்சாங்க. அப்போ ஆனந்தரங்கம்பிள்ளைகிட்ட, ஊர் தலைவராக இருந்த ஆனந்தரங்கம்பிள்ளைகிட்ட கேட்டாங்க. அவர் சரி அதை எடுத்து கொண்டு போய் இங்குள்ள பெருமாள் கோயிலில் வச்சிருங்கன்னு சொல்லி வச்சிட்டாங்க. அவர் இடுபாடுகளுக்குள்ளே இந்த காலத்தீஸ்வரர் கோயிலும் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயிலும் எடுத்து வைத்து பாதுகாக்கும்படி ஆலோசனை சொன்னார். அதே போல எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க. அதுக்கப்புறமா முகமதியர் படையெடுக்கும் போது தீவானூர், செஞ்சி அங்கே இருந்து விக்கிரகங்களை எடுத்து வந்து வரதராஜ பெருமாள் கோயில நிலவரையில பாதுகாத்து வச்சாங்க. இந்த கோயில் ஸ்ரீதேவி பூதேவி ஆகிய நாச்சியார்களோடு நிற்கும் கோலத்தில் காணப்படுகிறார் இந்த வரதராஜ பெருமாள். வீதியில போறவங்களே அப்படி திரும்பி பார்த்து அவருக்கு வணக்கம் சொல்லி தரிசனம் அவருடைய அருளை பெற்று போகலாம். அவ்வளவு உயரத்துல, ஏழு அடி உயரத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் இங்க நிறைய சந்நிதிகள் இருக்கு. ஆண்டாள் சன்னதி, பெருந்தேவியார் சன்னதி, பண்டரிநாதர் சன்னதி, சுந்தர ஆஞ்சநேயர் சன்னதி, திரு மணவ அழகிய மணவாள மாமுனிவர் சன்னதி, உடையவர் சன்னதி, தேசிகர் சன்னதி அப்படின்னு சொல்லி நிறைய சன்னதிகள் இருக்கு. இந்த சன்னதிகள்லாம் சிறப்பு பெற்றது, எல்லாமே சிறப்பு பெற்றது. ஏழு அடி உயரம் உபயநாச்சியார்களோட இருக்கிறார் பெருமாள். அடுத்தாப்புல கோதன் ராமர். இவர் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால வைத்திக்குப்பம் கடற்கரையில கடல்ல அடித்து வரப்பட்டிருக்கிறார். ஒரு தொட்டி, கருங்கல் தொட்டி அடிச்சுட்டு வந்திருக்கு. அத எல்லா முக்கியஸ்தர்களும் திறந்து பார்த்தா அதுல என்னென்ன சாமி இருந்துச்சாம்? முதல்ல ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், நவநீத கிருஷ்ணன், சந்தான கிருஷ்ணன், வேணுகோபாலன், ஸ்ரீ சக்கரத்தாழ்வார் ஆகிய உற்சவர்களாக இருந்திருக்கிறார்கள். இவைகள் நல்ல பத பதனம் செய்யப்பட்டதாக இருந்திருக்கிறது. அதையும் எடுத்து இந்த கோயிலில் வைத்திருக்கிறார்கள். இவை அனைத்தும் மூலவராகவே பூஜிக்கப்பட்டது. அதனால மூலவர் இல்லைன்னு சொல்லி ஒரு அன்பர் என்ன செய்திருக்காரு, தங்க ரேக்ல மூலவர் இவர்களை எல்லாம் மூலவர்களாக செய்து கொடுத்திருக்கிறார். அதுவும் இப்பொழுது பூஜையில் இருக்கிறது. அப்புறம் இந்த பண்டரிநாதன் சொன்னது வேற எந்த கோயில்லையுமே இல்லைங்க, இங்கதான் இருக்குது. பண்டரிநாதன் சொன்னது இந்த கோயில்ல தான் இருக்குது. அப்புறம் இந்த கோவில்ல சுந்தர ஆஞ்சநேயர் சொல்லி அழகான ஆஞ்சநேயர், அவரும் தனி சிறப்பாக இருக்கிறார். வடகலை தென்கலை ஆச்சாரியர்கள் இருவரும் இருக்கிறார்கள். வடகலை அழகிய மாமுனிவர், தென்கலை தேசிகர் இரண்டு பேருமே இருக்கிறாங்க. கோவிலில் முன்மண்டபத்தில் மேல்தளத்தில் பார்த்தாக்க ரெண்டு தங்கப்பள்ளி வெள்ளிப்பள்ளி வச்சிருந்தாங்கங்க. அதுக்கு ஒரு ஏணி இருந்துச்சு. அந்த ஏணி மேலே ஏறி போய் அதை தொட்டு தொட்டு கும்பிட்டு வந்தாங்க. நானும் ஏறி போய் தொட்டு கும்பிட்டு வந்தேன். அப்புறம் பார்த்தாக்க காஞ்சிபுரத்தில் தானே இது இருக்கும், அது மாதிரி இங்கே இருக்குதேன்னு கேட்டு கேட்டேன். ஆமாம், காஞ்சிபுரத்தில் இருக்கிறத பார்த்து தான் இந்த வரதராஜ பெருமாள் கோயிலையும் இருக்கணும்னு சொல்லி செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி காஞ்சிபுரத்தில் இருக்கிறது வந்து ஒரு ஒரு வரலாற்று கதை. அதான் ஒரு நாளைக்கு சொல்கிறேன். இது வரலாறு இல்லாமல் அது அங்கே இருக்கிறதுனால அதே போல் இங்கேயும் வைப்போம்னு சொல்லி வச்சிருக்கிறார் ஒரு மன்னர். அப்புறம் இங்கே குருவாயூரில் இருக்கிறது குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டுவாங்க இல்லையா, அது மாதிரி நிகழ்ச்சி இங்கேயும் நடக்குது. அந்த குழந்தைகள் சிறப்பாக வருவார்கள் என்ற எண்ணத்தோடு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரிந்த தம்பிகள் தம்பதிகள் அல்ல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற தம்பதிகள் வந்து இங்கே இறைவனை வரதராஜ பெருமாளை வேண்டி சென்றால் அவர்களும் சிறப்பாக சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்கிறார்கள் என்றும் அனுபவப்பட்டவர்கள் சொல்கிறார்கள். இந்த கோயிலை நாம் நேரில் பார்க்காவிட்டாலும் இந்த மாதிரி சொல்வதை கேட்பதற்காவது நமக்கு கொடுத்து வைத்திருக்கிறதே, இது இறைவனுடைய அருள் என்று சொல்லி அந்த வரதராஜ பெருமாளை வணங்குவோம். நன்றி, வணக்கம்.